Tamil திரையுலகில் சந்திரபாபு நாகேஷ் வரிசையில் காமெடி நடிப்பில் தனி முத்திரையை பதிச்சவர் கவுண்டமணி. எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் இவர் இல்லாத படங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு கொடிகட்டி பறந்தார். சமீப காலமாக படங்களில் நடிக்கிறத தவிர்த்துட்டு ஓய்வு எடுத்துட்டு வந்தார். ஆனாலும் சில படங்களில் மட்டும் நடிச்சிட்டு வராரு. இவர் மரணம் அடைஞ்சு விட்டதா ஏற்கனவே பலமுறை வதந்திகள் பரவிச்சு. அதனை அவர் மறுத்து தான் உயிரோட தான் இருப்பதா விளக்கம் கொடுத்து வந்தார். இந்த நிலையில மீண்டும் நடிகர் கவுண்டமணி மாரடைப்பால உயிரிழந்து விட்டதா சமூக வலைதளங்கள்ல செய்தி வேகமா பரவி வருது. இதனால ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. ஆனா அவருக்கு நெருக்கமானவர்கள் இந்த செய்தியை மறுத்துட்டு வராங்க. இந்த மாதிரியான வதந்திகளை ஏன் பரப்புறாங்க, இதனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு தான் ஒண்ணுமே புரியல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.